இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். புரட்டாசி வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் தமிழ்நாட்டில். இந்த டைமில் பசங்களுக்கு மஷ்ரூமும் பன்னீரும் செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு Mushroom சுக்கா தான். செம்ம சூப்பர்வான டேஸ்ட் இருக்கும். நீங்கள் நான்வெஜ் சிக்கன் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டே தான் இருக்கும். ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ଗୋଟେ ମସରୁମ୍ର ଚୁକ୍କା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଚୁକ୍କା ମିନ୍ସ ବେଶୀ ଡ୍ରାଇରେ ରହିବ, ବଢ଼ିଆ ରହିବ। ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ଏ ମନ୍ଥରେ ନା ନନଭେଜ୍ ଖାଇବ ନାହିଁ ବେଶୀ ଲୋକ। ଏମିତି ନନଭେଜ୍ ଖାଇବ ନାହିଁ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ପନିର ମସରୁମ୍ରେ ଏମିତି କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। Mushroom ମାନେ ଏଇଟା ବଡ଼ ବଡ଼ Mushroom, ସେଇଟା ପାଇଁ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ମସରୁମ୍ରେ ଗୋଟେ ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ନାହିଁ। ଲୁଣ ଟିକେ, ଗୋଲମରିଚ ପାଉଡ଼ର ଟିକେ, କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ଟିକେ, ମଇଦା ଟିକେ। ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଚାଉଳ ପାଉଡ଼ର, ବେଶୀ ପାଉଡ଼ର ପକେଇବ ନାହିଁ। ନର୍ମାଲ ଉପରେ ଟିକେ କୋଟିଂ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। Mushroom வந்து லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணிட்டு தான் பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கழுவிட்டு Mushroom கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். இல்லை சின்ன சின்ன சைஸ் இருந்ததுன்னா நார்மலாக அப்படியே விட்டுடலாம். அந்த தோல் எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், மைதா கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணோம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். லைட்டிங்காக மேலே வந்து லைட்டாக வந்து அந்த கோட்டட் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப மாவு போட்ட மாதிரி இருக்கக்கூடாது. ஃப்ரை பண்ணும்போது வந்து கொஞ்சமாக அரிசி பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னாவே போதும். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கூட பசங்க ஈவினிங் வரும்போது இல்லை மார்னிங் லஞ்ச் பாக்ஸ் பண்ணும்போது அப்போவே ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே கூட கொடுக்கலாம். பக்கோடா மாதிரி இருக்கும். வேறு நிறைய மசாலா போடாமல் சின்ன வெங்காயம் போட்டு இது கூட கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன், அதனால அரிசி பவுட்ரு வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். ଏବେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଚାଉଳ ପାଉଡ଼ର ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରୁଛି। ଏଇଟା ଆମେ ଇଭିନିଂ ପିଲାମାନଙ୍କୁ ସ୍ନାକ୍ସ ଟାଇପ୍ର ବି କରିପାରିବ। ନନଭେଜ୍ ଖାଇବା ନାହିଁ ନା, ସେ ଦିନରେ ଏଇଟା କରିବା ଟାଇମ୍ରେ ଡିଟୋ ଚିକେନର ଟେଷ୍ଟ ଆସିବ ଆଉ ଟେ ଆଉ ବଢ଼ିଆ ବି ରହିବ ଖାଇବା ପାଇଁ। ଛୋଟ ପିଆଜ ବେଶୀ କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରିବ ତ ବେଶୀ ଭଲ। ଏ Mushroom ସାଙ୍ଗରେ ପିଆଜ ବେଶୀ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଆଜର ଟେଷ୍ଟ ଆଉ ମସରୁମ୍ର ଟେଷ୍ଟ ଡିଫରେଣ୍ଟ ଜାଣିପଡ଼ିବନି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ପିଲାମାନେ ବି ବେଶୀ ଭଲ ଖାଇବ। ତେଲ ଗରମ ହୋଇଗଲା, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଏଇଟା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் காஞ்சிச்சு, உடனே போட்டுட்டு அந்த மேலே வந்து ரொம்ப பபுள்ஸ் மாதிரி வரும்போது கம்மியாச்சுன்னாவே எடுத்துட்டாவே போதும். கோல்டன் கலரில் ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்போது பசங்க இன்கேஸ் வந்து வேறு மசாலா சேர்க்காம அப்படியே சாப்பிட போகிறோன்னா அப்படி நமக்கு இன்னும் கொஞ்சம் கோல்டன் கலர் விட்டுட்டு எடுத்துடலாம். அது வேற நம்ம வெங்காயம் போட்டு வதக்கிட்டு பண்ண போகிறதால ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்போது எடுத்துட்டாவே போதும். சைட் பை சைடில் மசாலா பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணுறேன். ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, பூண்டும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணும். Mushroom ஃப்ரை କରିବା சைட் பை சைடில் ଗୋଟେ ஃப்ரைங் பேன் ରଖିକି ତେଲ ଟିକେ ପକେଇକି ଆଉ ବୋଲ ତେଲ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମସରୁମର ଆମେ ଅଲରେଡ଼ି ଫ୍ରାଏ କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେଠି ତେଲ ବି ବେଶୀ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଫିଲ୍ଟର କରିକି ସୋରିଷ ପକେଇବ, ଟିକେ ଜିରା ପକେଇବ, ଛୋଟ ପିଆଜ ବେଶୀ କଟ୍ କରିକି ରଖିବ। ଆଉ ଗାର୍ଲିକ୍ ନା ସେଇଟା ବି ଟିକେ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணிட்டு அதை போட்டாவே போதும். இல்லைன்னா அப்படியே சின்ன வெங்காயம் ஆஃப் ஆஃப் ஷேப்பாக கட் பண்ணி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டும் வெங் பச்சை மிளகா வந்து இடித்து போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. காரமும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கலாம். ଆଉ ଗାର୍ଲିକ୍ ନା ଗାର୍ଲିக்கும் ଗ୍ରୀନ୍ ଚିଲିயும் ଟିକେ ଛେଚିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ନା ଏ ଟାଇମ୍ରେ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଛୋଟ ପିଆଜ ଗୋଲ୍ଡେନ କଲର ଆସିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ନର୍ମାଲରେ ପିଆଜ ଫ୍ରାଏ ହୋଗା ତ ଠିକ ରହିବ। கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுட்டு ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம். வெங்காயம் மீடியமாக கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு இருந்தாவே போதும், கரெக்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ଏମିତି ଫ୍ରାଏ କରିକି ରଖିବ। ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ରେ ଆମ Mushroom ନା ସେଇଟା ବି ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି। Mushroom ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଇନ୍ କେସ୍ ଆମ ଭର୍ତ୍ତା ସାଙ୍ଗରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଏମିତି ପିଆଜ ସାଙ୍ଗରେ ମସଲା ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ତ ଠିକ୍ ରହିବ। ଇଭିନିଂ ସ୍ନାକ୍ସ ଟାଇପ୍ର ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଆମେ କେମିତି ମସଲା ପକେଇ ଦେଉଛେ ନା ସେମିତି ଫ୍ରାଏ କରିକି Mushroom ପକୋଡ଼ା ଖାଇବା ତ ଠିକ୍ ରହିବ। நீங்கள் ஈவினிங் வரும்போது பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிறிஸ்பி டைப்பில் பண்ணணும்னு நினச்சா அந்த மசாலாவே அப்படியே ம கார்ன்ஃப்ளவரும் மைதா போட்டுட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தோம்னாவே பசங்களுக்கு வந்து ரொம்ப காரமெல்லாம் இல்லாமல் மீடியமாக இருக்கும். மிளகு இருக்கிறதால அது பசங்களுக்கு தெரியவும் தெரியாது, ரொம்ப நல்லா சாப்பிட்ருவாங்க. இன்கேஸ் நீங்கள் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்காக இல்லை ரசம் சாம்பார் வேறு ஏதாவது வச்சு சைட் டிஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் வெங்காயம் கொஞ்சம் நிறைய கட் பண்ணி போட்டிங்களா மஷ்ரூமோட குவான்டிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கம்மியாக தான் இருக்கும். ஒரு பாக்கெட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் நான் சென்னையில் இருக்கும்போது. இங்கே வந்து ச ஹைதராபாத்தில் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் மஷ்ரூமு. ஒரு பாக்கெட் வாங்கினாவே ஒரு நாலஞ்சு பேர் கரெக்டாக கொஞ்சம் சைட் டிஷ் வச்சுன்னு சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வந்து நம்ம போட்டுக்கணும் கொஞ்சம் நிறைய. ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் போட்டிங்களானாவே இன்னும் நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. ଆଉ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା Mushroom ନା ପିଆଜ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଏ କରିକି ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବା ତ ଠିକ୍ ରହିବ। ମୁଁ ବେଶୀ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ର ଫ୍ରାଏ କରିବନି, ମିଡ଼ିୟମରେ ଉପରେ ଟିକେ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଆସିବ ନା ସେମିତି ଫ୍ରାଏ କରିକି Mushroom ୟୁଜ୍ କରୁଛି। ரொம்ப Mushroom வந்து ரொம்ப கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணல, நான் மீடியம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி வெங்காயத்தை கூட மறுபடியும் ஃப்ரை பண்ணுவேன். Mushroom ஒரு பாக்கெட் வந்து இந்த அளவுக்கு தான் வந்தது, அதனால தான் வெங்காயம் வந்து ஜாஸ்தியாக யூஸ் பண்ணியிருக்கேன் நான். போட்டுட்டு வெங்காயம் ஃப்ரை பண்ணதையும் போட்டுட்டு தக்காளி எல்லாம் யூஸ் பண்ண வேணாம். இது கூட கொஞ்சமாக ஜீரக பவுட்ரு போடணும். ஜீரக பவுட்ரு போட்டுட்டு ஆல்ரெடி நம்ம பெப்பர் போ போட்டிருக்கோம் இது ஃப்ரை பண்ணும் போதும். சோயா சாஸ் இருந்ததுன்னா கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பெரிய பெரிய மசாலா போட்டுட்டு போட்டிங்களான்னா இன்னும் நல்லா டேஸ்டியும் இருக்கும்.
ବେଶୀ ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମସରୁମର ଅଲରେଡ଼ି ଗୋଲମରିଚ ପାଉଡର ପକେଇ ଦେଇଛି ରାଗ ପାଇଁ ଆମେ। ଏଇଟା ଭଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମରେ ଟିକେ ଜିରା ପାଉଡର ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ବି ଆମେ ପକେଇ ଦଉଛି। ପେରି ପେରି ମସଲା ମିଳୁଛି ନା, ସେଇଟା ପକେଇବା ଟାଇମରେ ସୋୟା ସସ୍ ଟିକେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମରେ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ପିଆଜ ନା ଭଲ ଟିକେ ମସରୁମ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ ହବ ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ, ଟିକେ Crispy ଟାଇପ୍ର ବି ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ପିଆଜ ମସରୁମ ସହ ଦୁଇଟା ମିକ୍ସ କରିକି ଟେଷ୍ଟ ବି ଭଲ ରହିବ। வெங்காயம் கூட மஷ்ரூம் ஃபுல்லாக போட்டாச்சு. நான் கொஞ்சமாக ஜீரக பவுட்ரு போடுறேன் இப்போ. ஜீரக பவுட்ரு கொஞ்சம், பெரி பெரி மசாலா, மஞ்சத்தூள் யூஸ் பண்ண வேணாம், இதோட கலரே கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் வேணும்னா காரத்துக்காக போடுறதுன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் நான் மறுபடியும் போடுறேன், காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜீரா பவுட்ரு ଟିକେ ପକେଇକି ଆଉ ଗୋଲମରିଚ ପାଉଡର ଆଉ ଟିକେ ପକେଇ ଦଉଛି ପିଆଜ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ। ଲୁଣ ସବ ଠିକରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଏଇଟା ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆଉ ଆମେ ରୋଟି ସାଙ୍ଗରେ ନାଇଁ ତ ସାଇଡ୍ ଡିଶ୍ ଆଉ ଭାତ ସାଙ୍ଗରେ ବି ରଖି ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। Mushroom Mushroom சுக்கா, காளான் சுக்கா புரட்டாசி மாசத்துல நம்மளால சிக்கன் சாப்பிட முடியல, சிக்கன் சுக்கா சாப்பிட முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மஷ்ரூமை வச்சு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பெரி பெரி மசாலா லாஸ்ட்டாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்னோட குக்கிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ଆଉ ପିଆଜକୁ ଆମ କ'ଣ କ'ଣ ମସଲା ଦରକାର ସେଇଟା ବି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଆଉ ଟିକେ ଲୁଣ ପକେଇକି, ଗୋଲମରିଚ ଟିକେ ପକେଇକି, ଆଉ ଜିରା ପାଉଡର ପକେଇକି, ପେରି ପେରି ମସଲା ପକେଇକି ମୁଁ ଭଲ ମିକ୍ସ କରୁଛି। ରାଗ ପାଇଁ ନା ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ନା ସେଇଟା ୟୁଜ୍ କରିକି ବି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବ, ଠିକ୍ ରହିବ। ମସରୁମର ବଢ଼ିଆ ରହିବ ଏଇଟା। ଆମ ୱାନ୍ ମନ୍ଥ ନା ଆମ ୱାନ୍ ଓଡ଼ିଶାର କାର୍ତ୍ତିକ ମନ୍ଥରେ ନନଭେଜ ଖାଇବ ନାହିଁ ନା, ତାମିଲନାଡୁର புரட்டாசி ମନ୍ଥରେ ନନଭେଜ ଖାଇବ ନାହିଁ। ଆଉ ନା ଖାଲି ଚେଞ୍ଜ ଅଛି, ଫିର ବି ଗୋଟେ ମନ୍ଥରେ ଇୟରଲି ଗୋଟେ ମନ୍ଥ ବିନା ନନଭେଜ ଖାଇବ ନାହିଁ ସେମିତି ବି ଅଛି। ଆଉ ମନ୍ଥରେ ନା ତାମିଲନାଡୁର ଗୋଟେ ଡିଫରେଣ୍ଟ ମନ୍ଥ ଅଛି, ଓଡ଼ିଶାର ଡିଫରେଣ୍ଟ ମନ୍ଥ। ଆଉ ଫଲୋ କରିବା ସବୁ ସେମ୍, ଠାକୁରଙ୍କୁ ବି ସେମ୍, ଲାଙ୍ଗୁଏଜ ଅଲଗାଟା ଅଛି, ଆମ ଖାଇବା ଜିନିଷ ଅଲଗାଟା ଅଛି, ବାସ୍। ବାକି ସବ ନା ମନୁଷ୍ୟ ଲୋକ ସେମ୍, ତାଙ୍କ ମାଇଣ୍ଡ ବି ସେମ୍ ଅଛି, ତାଙ୍କ ବିହେଭିୟର ସେମ୍ ଅଛି। ତାପରେ କହିବ ଲୋକ ଓଡ଼ିଆ ଲୋକ ତାମିଲନାଡୁ ଲୋକ କହିବ, ତାମିଲ କଥା ଅଛି, ଓଡ଼ିଆ କଥା ଅଛି କହିବ। ଫିର ବି ଆମ ଠାକୁର ଗୋଟେ ଠାକୁର, ମଣିଷ ବି ସେମ୍ ବଡି, ସେମ୍ ବ୍ଲଡ, ସେମ୍ ସବୁ। ବାକି ତାମିଲ ଲୋକ ଓଡ଼ିଆ ଲୋକ କିଏ ବି ଦିଟା ଗୋଡ ଅଛି, ଦିଟା ଆଖି ଅଛି, ଦିଟା ହାତ ଅଛି, ସବୁ ସେମ୍ ଅଛି। ମାଇଣ୍ଡ ନା ଖାଲି ସେ ମାଇଣ୍ଡ ଗୋଟେ ମାଇଣ୍ଡ ନା ସେଇଟା ସମସ୍ତଙ୍କୁ ଡିଫରେଣ୍ଟ ଥିଙ୍କ କରିବ, ଏ ଲୋକ ସେମିତି ସେ ଲୋକ ସେମିତି କହିକି। ମନୁଷ୍ୟ ଲୋକ ସବୁ ଗୋଟେ ଜନ୍ମ କରୁଥିଲା। ଆମ ମରିବା ଟାଇମରେ ସବୁ ଗୋଟେ ଦିନ ବି ଘରେ ରଖିବ ନାହିଁ। ଆଜି ମରିଗଲ ତ ଆଜି ଇଭିନିଂରେ ଆମକୁ ଡେଡ୍ ବଡି କହିଦେବ। ଫିର ବି ସେ ବାଡ଼ିରେ କେତେ ଇଗୋ ଅଛି, କେତେ ଜେଲସ୍ ଅଛି। நம்ம தமிழ் தமிழ் வந்து புரட்டாசி மாசம்ன்ற மாதிரி ஒரிசால வந்து கார்த்திகை மாசம். கார்த்திகை மாசத்துல வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆனா எல்லாமே ஃபாலோ பண்றதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரு ஒரு மாசம் வேற இருக்கு, அவங்கவுங்க பேசுற மொழி வேற இருக்கு, அவ்வளவுதான். ଆପଣମାନଙ୍କୁ ମୋ କଥା ହବ ଷ୍ଟାଇଲ ଭଲ ଲାଗିବ ନାଇଁ ଲାଗିବ, ଫିର ବି ମୋ ଚ୍ୟାନେଲକୁ ଟିକେ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you.